Hi friends, welcome to Jaya's Garden. பீக்கங்காய் பறக்க நேரம் இல்லாததுனால எத்தனை காய் மட்டும் தெரியுதா, எவ்வளோ காய் வந்து விதைக்கு விடப்பட்டிருக்கிறது அப்படின்னு மட்டும் பாருங்கள். தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கனக்குள்ளே மட்டுமே ஒரு ஏழு காய் கிடக்குதுங்க. எந்த அளவுக்கு அது உங்களுக்கு கவர் ஆகுதுன்னு தெரியல. ஸோ இந்த ஒன்று, இந்த அங்கே மேலே ஒரு இப்போ மட்டுமே ஒரு பதினஞ்சு காய்க்கு மேலே அங்கே பாருங்கள். விதை விதைக்கு விட்டுருக்கோங்கிறத விட விதை ஆயிடுச்சு. நம்ம அந்த அளவுக்கு பறிக்காமல் விட்டுட்டோம். ஸோ மிக விரைவில் பீக்கங்காய்க்கெலாம் சீசன் கிடையாதுங்க. ஆடிப்பட்டத்தில் தான் போடணும்னு கிடையாது. ஸோ இந்த விதைகள் ரெடி ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு அதை எடுத்து உடனடியாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் வந்து போட்டு நான் இந்த க கொடியை எடுத்து போடுறதுக்கு முன்னாடி நீங்களும் உங்கள் வீட்டில் நுரைப்பீர்க்கன்னு பறிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படியே எனக்கு நீங்கள் கொடுக்குற விதையை திருப்பி நீங்கள் எனக்கு விதை கொடுக்கணும். நான் அதை மற்றவங்களுக்கு இன்னும் நிறைய ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? ஓகேவா? டீல் ஓகேவா? பாய்.